எங்களோட கட்சி மாம்பழ சின்னத்தில் சுயேட்சையாக போட்டியிட்டுச்சு. சுயேட்சை குழுவுக்கு தலைவராக எங்களோட நிறுவனத்தில் வேலை செஞ்ச எங்களுடைய எம்டியின் உறவினர் அவரை தலைமை வேட்பாளராக போட்டு இருபத்தி மூன்று பேரை களத்தில் இறக்கி நாங்கள் தேர்தல் வேலை செய்தோம். நான் தான் அதன் ஒருங்கிணைப்பாளராக இருந்தேன். அந்த அடிப்படையிலே தேர்தலில் எங்களுடைய வேட்பாளர் அனைவரும் மிகவும் கஷ்டப்பட்டு தியாகம் செய்து வேலை செய்து அந்த ஒரு ஆசனத்தை போனஸ் ஆசனமாக நாங்கள் பெற்றுக்கொண்டோம். அதன் பின்னர் எங்களுடைய கட்சியில் உள்ளவர்களோ அல்லது அந்த சுயேட்சை குழுவில் வேட்பாளர்களோ எந்த ஒரு கலந்துரையாடலும் இல்லாமல் எதேச்ச அதிகாரமாக தான் நினைத்தபடி அந்த முதன்மை வேட்பாளர் அந்த அவரே சகல அதிகாரங்களையும் அந்த சுயேட்சை குழு கொண்டிருந்தபடியால் அவர் யாருக்குமே தெரியாமல் எங்களுக்கு நாங்கள் அறியாத வகையிலே அவருடைய பெயரை இட்டு தேர்தல் திணைக்களத்துக்கு அறிவித்து அவர் அவராகவே ஒரு பிரதேச சபை உறுப்பினராக அவரை இணைத்து கொண்டுள்ளார். அதன் பின்னர் இந்த தேர்தலிலே ஆண்கள் பெண்கள் என்று இருபத்தி மூணு வேட்பாளர் மிகவும் கஷ்டத்தின் மத்தியில் பெரிய பெரிய கட்சிகள் எல்லாம் பாரிய தேர்தல் பிரச்சார நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது நாங்கள் சுயேட்சையிலே எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல் தனியாக நின்று கடும் போராட்டத்துக்கு மத்தியிலே வேலை செய்து இந்த தேர்தலை முகம் கொடுத்து நாங்கள் இந்த ஆசனத்தை பெற்றுக்கொண்டோம். நாங்கள் வெற்றி பெற்ற அந்த களிப்பை கொண்டாடுவதற்கு இடையிலேயே அவர் இவ்வாறு செய்துவிட்டு போனது அனைத்து வேட்பாளர்களுக்கும் கட்சி உறுப்பினர் மக்கள் அனைவருக்கும் பொதுமக்கள் எங்களுக்கு வாக்களித்தவர்கள் அனைவருக்குமே பெரும் ஏமாற்றமாக இருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் எல்லோருமே மனம் நொந்து இருக்கின்றோம். நாங்கள் ஆரம்பத்திலே திட்டம் போட்டிருந்தோம். எங்களுடைய கட்சியின் தலைவர் உதுமான்கண்டு நாபீர் அவர்கள் அவருடைய ஆலோசனைப்படி இந்த தேர்தலில் ஒரு போனஸ் ஆசனம் பெற்றிருந்தாலும் அந்த ஆசனத்தை தேர்தலிலே மிக அதிகமாக கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணிய வேலை செய்த தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபட்டவர்களுக்கு சரியான முறையிலே பகிர்ந்தளிப்பதன் மூலம் எங்களுக்கு வாக்களித்த மக்களை திருப்திப்படுத்த முடியும் என்ற அடிப்படையிலேயும் அவர்களின் பிரதிநிதித்துவத்தை கொண்டு மக்களுக்கு சில சேவைகளை செய்ய வேண்டும் என்பதற்காகவும் பல திட்டங்களை அவர் போட்டு வைத்திருந்தார். அதை தேர்தல் முடிந்து சில நாட்களின் பின்னர் ஒரு சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து கூட்டம் ஒன்றும் நடத்தினார். அந்த கூட்டத்திலே பகிரங்கமாக சொல்லி எல்லாம் எல்லோராலும் இந்த குறிப்பிட்ட பிரதான வேட்பாளர் முதன்மை வேட்பாளர் அவர் உட்பட எல்லோருமே அதை ஏற்றுக்கொண்டோம். நாங்கள் நினைத்தோம் அப்படித்தான் நடக்கும் என்று. ஆனால் அதன் பின்னர் இவ்வாறு நடந்தது எங்களுக்கு ஒரு கட்சிக்கு கை சேதமும் எங்களுக்கு மிகவும் ஏமாற்றமும்.
இந்த அந்த உறுப்பினர் மீது ஏதாவது சட்ட நடவடிக்கை
இது சம்பந்தமாக தலைவர் கட்டார் நாட்டிலிருந்து வந்த பின்னர் நாங்கள் எல்லோரும் கூடி கலந்துரையாடி அதுக்குரிய நடவடிக்கை எடுப்போம்.
அவருக்கும் உங்களோட நாபீர் ஃபவுண்டேஷன் இதுக்கும் ஏதாவது தொடர்பு இருந்தால்?
ஓம், இந்த இந்த நேரத்திலே முக்கியமான விடயத்தை சொல்ல வேண்டும். அவர் இந்த நிறுவனத்திலே ஒரு நம்பிக்கைக்குரிய ஒருவராக பல ஆண்டு காலமாக இந்த நிறுவனத்திலே பணியாற்றினார். அவரிடமே முக்கியமான பொறுப்புகள் எல்லாம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. ஆனால் நம்பிக்கைக்குரிய ஒருவர், பொறுப்புகள் இருந்த ஒருவர் இவ்வாறு செய்துவிட்டு போனது மிகவும் கவலை அளிக்கின்றது. இப்போ எங்களுடைய நிறுவனத்தினதும் எங்களுக்கு வாக்களித்த மக்களினதும் வேண்டுகோளும் எதிர்பார்ப்பும் என்னவென்றால், இவர் இந்த கிடைத்த இந்த உறுப்பினர் பதவியை கொண்டு தான் நினைத்தபடி சில விடயங்களை செய்ய முற்படலாம். இந்த அவருடைய அந்த விடயங்களிலே, அவருடைய நடவடிக்கைகளிலே இந்த நிறுவனத்தையோ கட்சியோ கொண்டு அவர் முன்னிலைப்படுத்துவாரானால் அதனை யாரும் ஏற்றுக்கொள்ள வேண்டாம், அவருக்கு ஆதரவு அளிக்கவும் வேண்டாம் என்று நாங்கள் பணிவாக மக்களை, பொதுமக்களையும் கேட்டுக்கொள்கின்றோம்.